வணக்கம் நண்பர்களே, வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அதாவது டூ வீலர் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு கணக்கு சாதகத்தில் கேட்குறாங்க, கேள்வி கேட்குறாங்களே, டூ வீலர் நான் வாங்க முடியுங்களா? டூ வீலர் நான் வாங்க முடியுமா? ஒரு லக்கணத்துக்கு மூணாம் இடங்கிறது முயற்சி சாணம். ஒரு லக்கணத்துக்கு மூணாம் இடங்கிறது முயற்சி சாணம். இன்டர்நெட்டோ தகவல் தொடர்பு அப்படின்னு சொல்லக்கூடாது. மூணு கூடையும் ஆட்சி பெற்றிருந்தாலோ, மூணு கூடையவன் வந்து எப்படின்னா 1 5 9 இப்படி திரிகோணத்தில், கேந்திரம் கிடையாது, திரிகோணத்தில் இருந்தாலோ, உடனே நாலு குடையன்னு சொல்லக்கூடாது. நாலு குடையின் நட்சத்திரத்தில் மூணு குடையும் இருந்தாலும் என்னங்க, நாலாம் இடம் காரு வண்டி வாகனம், மூணாம் இடங்கிறது டூ வீலர் சம்மந்தப்பட்டது. நாலாம் இடமும் இயங்கும் டூ வீலரில், நல்லா புரிஞ்சுங்க, டூ வீலரில் நாலாம் இடமும் இயங்கும், மூணாம் இடம் இயங்கும். என்னங்க, அப்போ அந்த ஒருத்தர் பாருங்கள், மூணு குடையும் ஆட்சி பெற்றிருந்தாருன்னா, லக்கணத்துக்கு மூணு குடையும் ஆட்சி பெற்றிருந்தா வீடெல்லாம் விற்று சொத்துக்கு விற்று விற்று கூட பெட்ரோல் போட்டு வண்டி வாகனம் ஓடிட்டே இருப்பாங்க. நான் நிறையா பற்றி பார்த்துருக்கேன். ஆனால் அவர் நேரங்காலத்துக்கு அதை விற்று காசு வச்சுருக்கோம், ஆனால் அந்த பெட்ரோல் போடுறதுக்குனே யூஸ் ஆகிட்டு இருக்கும். நான் நிறைய சாதம் பார்த்துருக்கேன். நாலாம் இடம் அதாவது எப்படின்னா 1 5 9 அப்படின்னா இது சந்தோஷமாக இருக்கிறது அல்லவா? 1 5 9 அப்படிங்கிறது இது சந்தோஷமாக இருக்கிறது. மூணாம் இடமும் நல்லா இருக்கணும், மூணாம் இடம் வளர்த்துருக்கணும். மூணாம் இடங்கிறது அதாவது முயற்சி சமம். முயற்சி. இப்போ டூ வீலர் ஃபோர் வீலருங்கிறது ஒன்று, டூ வீலரில் ஒன்று. டூ வீலர் என்ன சொல்கிறது, அதை புதுசாக வந்து ஓட்டி பழகிறவங்கள வந்து கொஞ்சம் பேலன்ஸ் பண்ண தெரியும். ரெண்டு காலையும் பேலன்ஸ் பண்ணணும். அதுக்கு தான் மூணாம் இடம் முயற்சி சாணம் வேணும்ல, முயற்சி வேணும்ல. ஒரு வண்டி வாகனம் ஓட்டணும்னா முயற்சி வேணும், மூளை வேணும், அந்த தகுதியும் வேணும். வண்டியில் போய் விழுந்துருவோம், ஆயிடுச்சுண்டாயிரும்னு ஒரு பயம் ஆரம்பத்தில் வந்து வண்டி வாங்க முடியுமா, ஓட்ட முடியுமா? முடியாது. அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து மூணாம் இடம் வளர்த்துருக்கணும், மூணாம் இடம் ஆட்சி பெற்றிருக்கணும். அப்போது மூணு குடை வந்து 1 5 9 இருக்கணும். இது டூ வீலரோட அமைப்பு. நாலாம் இடங்கிறது கார், நாலாம் இடங்கிறது கார் வண்டி வாகனம் அப்படின்லாம் சொல்லலாம். இந்த டூ வீலருமே அந்த நாலாம் இடத்தை குறிப்பிடும். அப்போ பாருங்களேன், இப்போ டூ வீலருமே சொகுசு வண்டி சொகுசு வாகனம் தான். டூ வீலருமே சொகுசு வண்டி சொகுசு வாகனம் தான். அப்போ அந்த டூ வீலர் அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, இதாவது நாலு குடையவன் வந்து சுக்கரனோட சேர்ந்திருந்தாலும், சுக்கிரன் நட்சத்திரம் பார்த்துருந்தாலும், நாலு குடையவனை சுக்கிரன் பார்த்துக்கிட்டே பார்த்தாலும் என்னங்க, சுக்கிரனுக்கு வந்து ஒரே பார்வை, ஏழாம் பார்வை. அப்போ சுக்கிரன் பார்க்குறாரா, அப்போ சுக்கிரனோட நட்சத்திரம் வந்து நாலு குடையும் போய் உட்காந்துருக்காரா, இப்படி இதெல்லாம் இன்வால்வ் பண்ணி கம்பல் பண்ணி நீங்கள் பார்க்கணும். டூ வீலர் அப்படிங்கிறது அந்த மாதிரி ஒரு அமைப்பு. டூ வீலர் அப்போ ஓட்டி பழகுறதும் அதே மாதிரி தான். மூணாம் இடம் வந்து வளர்த்துருக்கணும். ஒரு மனிதன் வந்து ஒரு பையன், சின்ன பையன் இருக்கிறான், அவன் டூ வீலர் ஓட்டி பழகணும் அப்படின்னா அவனுக்கு மூணாம் இடம் நல்லா இருக்கணும். மூணாம் இடம்னா என்னங்க, தகுதிங்க. மூணாம் இடம்னா என்னங்க, கை, ரெண்டு கை வந்து பேலன்ஸ் வேணும். ஒரு நான் சொல்கிறது வந்து ஒரு வண்டி ஓட்டி பழகிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்போது வண்டி ஓட்டி பழகிறவங்க வந்து மூணாம் இடம் வளர்த்துருக்கணும். மூணாம் இடங்கிறது கை, கை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். எப்படிங்க கிளச்சு பிடிக்கணும், கீரை பிடிக்கணும், கீரை போடணும், அது வந்து மெயின் அதுக்கு மூணாம் இடம்.
நாலாம் இடமும் டூ வீலர் தான் வரும். நல்லா புரிஞ்சுங்க. மெயின் வந்து மூணாம் இடம் இருக்கணும். ஒரு மனிதன் வண்டி டூ வீலர் ஓட்டி பழகணும் அப்படின்னா தகுதியும் வீரியம் வேணும். மூணாம் இடம் நல்லா இருந்தால், இப்போ ஒரு முயற்சி சனம்னு ஒன்று வருங்க. இப்போ ஒரு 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 ஆண்மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். குறைஞ்சபட்சம் ஒரு 8 மாதத்துலேயே குழந்தை பாக்கியம் கிடச்சிடும். அவருக்கு 5 மாதத்துலேயே குழந்தை பாக்கியம் கிடச்சிடும். எப்படி கிடைக்கும்? மூணாம் இடம் நல்லா இருக்கணும். முயற்சி சனம் நல்லா இருந்தால் குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்கும். அவர் விந்து அணுக்கள் எல்லாமே நல்லா இருக்கும், உடனே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் டூ வீலர் வாங்கி ஓட்டி பழகுறது. மூணாம் இடம் நல்லா இருந்தால் தான் நீங்கள் டூ வீலர் வாங்கி ஓட்டி பழகி நீங்களே ஓட்ட முடியும். இல்லைன்னா பயம் வந்துடும். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு தடவை நீங்கள் வண்டி எடுத்து ஒருத்த வண்டி ஓசு வண்டியை எடுத்து இப்படி ஓட்டும் போது கீழே விழுந்தீங்கன்னா வண்டியை தொடவே மாட்டீங்க. உங்களுக்கு அந்த பதட்டம் வந்துடும். பதட்டம் மட்டும் வரக்கூடாதுங்க. பதட்டம் நடுக்கும். அப்போ பதட்டம் நடுக்க வரக்கூடாதுன்னா என்ன? மூணாம் இடம் நல்லா இருக்கணும். மூணாம் இடம் வளர்த்துருந்தா போதும். நீங்கள் டூ வீலர் வண்டி வாங்கி ஓட்டலாம், தெளிவாக இருக்கும். எந்த சிட்டிக்குள்ளே வேணாலும் நீங்கள் ஓட்டலாங்க. இதுதான் மூணாம் இடம் நல்லா இருக்கணும். அதாவது காரு, டூ வீலரு எல்லாமே நாலாம் இடமும் நல்லா இருக்கணும். என்ன சொல்ல போறியா? அப்போ அதை நீங்கள் மெயினாக பார்த்துக்கணும். சுக்கிரனோட நட்சத்திரத்தில் 3 குடை 4 குடை இருக்காரா? சுக்கிரன் பார்வை இருக்கா? இல்லை சுக்கிர தசை ஓடுதா? சுக்கிரனோட புத்தி அந்தர சூட்சம் ஓடுதா? அப்போ பாருங்கள், டூ வீலர் கண்டிப்பாக வாங்கலாம். அதில் எந்த ஒரு மாற்றம் முடியாது. வாழ்க வளமுடன் நண்பர்களே. அதாவது வந்து இப்போ ஆன்லைனில் அதிகமாக சாதகம் பார்த்துட்டு இருக்கிறேன். யூஎஸ் எல்லாமே நல்லா நீங்கள் தெளிவாக சொல்கிறீங்கன்ட்டு எல்லாமே சொல்கிறாங்க. அப்பாயின்மெண்ட்டு வாங்கிக்கிறாங்க. அப்பாயின்மெண்ட்டு வாங்கிட்டு தான் வர்றாங்க. மெயினாக வந்து அப்பாயின்மெண்ட்டு கேட்டுக்கிறாங்க. ஐயா இப்போ வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு வாரத்துக்கு பின்னாடி பார்க்குறது இப்போயே அப்பாயின்மெண்ட் வாங்கி சாதகம் பார்க்குறாங்க. நீங்களும் சாதகம் அனுப்பிச்சி விடுங்க. ஃபோனில் பார்த்துக்கலாம். ஆன்லைனில் நேரடியாக வராமல் வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 9514771074. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.